ஹாய், நம்ம இன்னைக்கு பனக்கிழங்கு அறுவடை பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஊரில் எடுத்த வீடியோ தாங்க இது. பாருங்கள், இன்னைக்கு நம்ம அதாவது எங்கள் சித்தப்பா தான் பனக்கிழங்கு பறிக்கிறாங்க. நம்ம நிலத்துல, அதாவது அவங்க நிலத்துல போட்டிருந்தது வீட்டு பக்கத்துலேயே பனங்கொட்டை நிறைய அவங்க மரத்துலேருந்து கொட்டும். ஸோ அதை எடுத்து இன்றைக்கி போட்டு அறுவடை பண்ண தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அமிர்தமான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு உணவே மருந்து தான் இந்த பனக்கிழங்கு. ஸோ பனை மரத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே நம்மளுக்கு பயன் தரக்கூடியது, ஒன்று கூட வீணாகாதுங்க. ஸோ பனக்கிழங்குல ஏகப்பட்ட மாவுச்சத்து நார்ச்சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பனக்கிழங்குங்க. ஸோ எலும்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகணும், நல்லா குழந்தைங்க புசு புசுன்னு ஆகணும். எலும்பு நறுங்கி போய் குழந்தைங்க சில பேர் ஒல்லியாக இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க அப்படியே ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் ஆரோக்கியமே இல்லாமல் ஒரு வேலையும் செய்ய முடியாமல் குழந்தைங்க ஓடி ஆடி விளையாட முடியாமல் அப்படியே சோர்ந்து சோர்ந்து இருப்பாங்க. என்ன தான் சாப்பிட்டாலும் உடல் மெலிஞ்சு இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த பனக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம வாங்கியோ இல்லை இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சதுன்னா இப்படி விளைச்சியோ நம்ம இந்த பனக்கிழங்கை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அவிச்சு அந்த பவுட்ரை, அதாவது அந்த அவிச்ச கிழங்க எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு நீங்கள் அந்த கிழங்க நல்லா துண்டு துண்டாக வெட்டி போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி அந்த பனக்கிழங்கு பவுட்ரை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்டே போகாது. ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலுமே இது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கிடைக்கக்கூடிய பொருளுன்றனால வருஷம் வருஷம் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அந்த பவுட்ரை நீங்கள் பாலில் போட்டு கஞ்சி பதத்தில், அதாவது லிக்விடு செரலாக் மாதிரி நல்லா காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் குழந்தைங்க நீங்கள் எதிர்பார்த்ததை விட புசு புசு புசுன்னு ஆயிடுவாங்க. பார்க்க உங்கள் குழந்தைங்க எல்லாரும் கண்ணு வைக்கிற நிலமை வர்ற அளவுக்கு குழந்தைங்க நல்லா ஃபேட் ஆகிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு இந்த கிழங்கு கிடைச்சனால அவிச்சு இந்த கிழங்க நான் குழந்தைங்களுக்கு எப்போவுமே இந்த சீசன் டைம் வரும்போது ஒரு நேரம் கூட மிஸ் பண்ண மாட்டேங்க, வாங்கி என் குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா நம்ம ஊருக்கு போனால் மட்டும்தான் அந்த கிழங்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ ஊருக்கு போகாத நாட்களில் நம்ம மிஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் வீட்டுக்கிட்ட விற்றுட்டு வந்த இந்த கிழங்கை தான் நம்ம இன்றைக்கி வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம். அதாவது இதில் உள்ள அந்த நரம்பு ஒன்று உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து குழந்தைங்க ருசித்து சாப்பிடுவாங்க. ஸோ குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த கிழங்க நீங்கள் கொடுங்க, ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு அமிர்தம்னு சொல்லலாங்க. பனை மரத்தில் விளையக்கூடிய எல்லா பொருளுமே ரொம்ப நன்மையை தரக்கூடியது. சரி, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ ஒரு நன்மை வாய்ந்ததுன்ட்டு. தெரியாதவங்க, சிட்டியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிழங்கு எங்கே பார்த்தீங்கன்னாலும் விட்டுறாதீங்க. வாங்கி குழந்தைங்கலேருந்து நீங்களும் பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் சாப்பிடுங்க. சாப்பிட முடியாதவங்க என்ன செய்வாங்கன்னா இதை காய வச்சு அவிச்ச கிழங்க உரலில் போட்டு இடித்து இனிப்பு வேணும்னா இனிப்பு சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை. இல்லை காரம் வேணும்னா 2 சீரகம் 2 பச்சை மிளகாய் போட்டு இடித்து அதை உருண்டையாக நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம அதில் உள்ள சத்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்குங்க. ஸோ பனக்கிழங்குன்றது சில பேருக்கு அசால்ட்டாக தெரியும் இதில் என்ன இருக்குன்னு. கண்டிப்பாக ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய ஒரு அமிர்தம் தான் இதை சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வாங்கி நீங்களும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. எங்களால் ஊருக்கு போக முடியல, பட் ஊர்லேருந்து எடுத்து நான் இந்த வீடியோவை அனுப்ப சொல்லியிருந்தேன். ஸோ அறுவடை பண்ணக்கூடிய ஒரு வீடியோ எனக்கு கிடைச்சனால உங்ககிட்ட நான் இந்த தகவலை ஷேர் பண்ண நினச்சேங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டேன். இதோடைய நன்மை எல்லோருக்கும் போய் சேரணுன்றது தான் என்னுடைய எண்ணம். ஸோ இந்த நன்மை எல்லாரும் கண்டிப்பாக பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு தாங்க. எவ்வளோ நேரம் இருந்தாலும் என் பிள்ளைங்க அதை கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அது போல் உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் எல்லோரும் பயன்பெறுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோட பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஒரு லைக்கும் ஒவ்வொருடைய ஆதரவும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவாக இருக்கும். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.